ஆரோக்கியமான நல்ல டேஸ்டான மொறு மொறு கருப்புளுந்து தட்டை செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு உடச்ச கருப்புளுந்து, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணி ஒரு மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஊறின உளுந்தை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மிக்சர் ஜாரில் மாற்றி லைட்டாக தண்ணி சேர்த்து கொர கொரப்பாக அரைச்செடுத்து பவுலில் மாற்றிக்கலாம். இதில் ஊற வச்ச கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு, அரை டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை நல்லா திக்காக பிசைஞ்சுக்கோங்க. கடைசியாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சூடான எண்ணெய் இல்லாட்டி வெண்ணெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சு பத்து நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுட்டு சின்ன சின்ன பாலாக பிடிச்சி இந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்ச வாழை இலையில் நல்லா தட்டையாக ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா சூடான எண்ணெயில் போட்டு இதோட பபிள்ஸ் எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா திருப்பி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தீங்கன்னா டேஸ்டான மொறு மொறு கருப்பு உளுந்து தட்டை ரெடி. இதோட டீட்டெயில்டான ரெசிபிக்கு நம்ம வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள்.